சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து வந்து மீனா வா மீனா நம்ம கிருஷை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இதை ரோகிணி தூரத்துல இருந்து மீட் பண்றாங்க. இவ்வளோ அசிங்கப்படுத்தியும் மறுபடியும் கிருஷை பார்க்க போகலான்னு சொல்றாங்க. இவங்க இலக்கெல்லாம் சூடு சூரணன்றது இருக்கா இல்லையான்றதே தெரியலையேன்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து நினைக்கிறாங்க. உடனே ரோகிணி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, இங்க பாருமா, முத்து மீனா ரெண்டு பேரும் கிருஷை பார்க்கறதுக்காக வராங்க, இனி என் பேரனை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி அவங்க இனி திரும்பி கிருஷோட பக்கமே பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி நீ பேசி அனுப்பணுன்றாங்க. முதல்லயே எந்த அளவுக்கு வந்து கிருஷிக்காக அவங்க நல்லது பண்ணியிருக்காங்க அதை பற்றி கொஞ்சம் நினச்சி பாரு கல்யாணின்றாங்க. அவங்கள பற்றி நினச்சா என் வாழ்க்கை ஒட்டு மொத்தமாக போயிடும், அது உனக்கு பரவாயில்லையன்றாங்க. ஏண்டி இப்படி சுயநலமாக இருக்க? ஆமாம், நான் இப்படி தான் சுயநலமாக தான் இருப்பேன், நீ இதை செய்ய முடியுமா முடியாதுன்றாங்க. இதுக்கு மேலேயும் அவங்களால என்னால் கஷ்டப்படுத்த முடியாது. அப்படியாம்மா, சரிம்மா, வேற ஒன்றும் இல்லை, அவங்க வருவாங்க, ரோகிணியோட பையன்தான் கிருஷ்ணன்ற எல்லா உண்மையும் சொல்லிடு, அடுத்த நிமிஷமே என் உயிர் போயிடும், இப்போ உனக்கு பரவாயில்லையான்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து மிரட்டுறாங்க. சரி சரி செஞ்சு தொலைற, இதே மாதிரி சொல்லிட்டே இரு, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு முன்னாடி நான் போய் சேர்ந்துடுறேன், அப்புறம் என்ன பண்ணுவீன்னு பார்க்கலான்னு சொல்லி பயங்கர கோபப்பட்டு ரோகிணியோட அம்மா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஒரு அம்மா இந்த மாதிரி பேசிட்டா இனி முத்து மீனா கிருஷ் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க, இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி ரோகிணி ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. ரோகிணி நினைச்சபடி நடக்குமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.